ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. அப்போ இன்றைக்கி ரொம்பவுமே பயனுள்ள கொஞ்சம் tips தாங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். எல்லோரும் video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். video பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் அப்படியே subscribe பண்ணி விட்டுருங்க. அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அப்போ நமக்கு நம்மளோட முதல் டிப் பார்த்துடலாம். நம்ம சர்க்கரை எப்படி எடுத்து வச்சாலுமே அதில் உறும்பு வர்றதுக்கு ரொம்பவே சான்சஸ் இருக்குங்க. அந்த மாதிரி எறும்பெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. இது மாதிரி நம்ம கையில் வாஸ்லைன் இருந்துச்சுன்னா அந்த வாஸ்லைன் நம்ம அந்த சர்க்கரை போட்டு வச்சிருக்கிற அந்த பாத்திரத்தோட அந்த மூடி நம்ம போடுற அந்த பகுதியில் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுட்டீங்கன்னா அப்புறமா உறும்பு அந்த பக்கம் கூட வராதுங்க. உறும்பு தொல்லையே உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. இந்த மழைக்காலன்றதுனாலே உறும்பு தொல்லை ரொம்பவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு கொட்டாங்குச்சி தாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த கொட்டாங்குச்சி இந்த மாதிரி நம்ம ஃப்ளோரில் வச்சோன்னா கரெக்டாக நிற்கிற மாதிரி டைப்பு கொட்டாங்குச்சி நீங்கள் எடுங்க. கொட்டாங்குச்சியில் ரொம்பவே பயனுள்ள tips நமக்கு இருக்குதுங்க. இப்போ அதுக்காக வேண்டிட்டு நாம ரப்பர் பேண்ட் எடுத்துக்கலாம். இந்த ரப்பர் பேண்ட் நான் 3 ரப்பர் பேண்டு தாங்க எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி க்ராஸாக நம்ம போட்டு விட்டுக்கலாம். இந்த ஒரு டிப்புனாலே நமக்கு மாதம் 30 நாள் நமக்கு வர பொருளெல்லாம் நமக்கு 40 நாள் 50 நாள் கூட வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பு ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி ரப்பர் பேண்டு நீங்கள் போட்டு விடுங்க. இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கப்புறம் நீங்கள் வாஷிங் சோப்பு, டிஷ் வாஷ், அப்படி இல்லைன்னா பாத் சோப்பு, நீங்கள் குளித்ததுக்கப்புறமேட்டு துணி துவைச்சதுக்கப்புறம், அப்படி இல்லைன்னா பாத்திரம் எல்லாம் கழுவுனதுக்கப்புறம் நீங்கள் சோப்பெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த சோப்பெல்லாம் வந்துட்டு கரைஞ்சி போவாதுங்க. அதனாலேயே உங்களுக்கு 20 நாள் 30 நாளெல்லாம் வர சோப்பெல்லாம் 40 நாள் 50 நாளுன்ட்டு வருங்க. அதனாலேயே உங்களுக்கு பணமும் சேவ் பண்ணலாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொட்டாங்குச்சியில் ஈஸியாக உங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு கப்பு நான் கருப்பு கவுனி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். பிளாக் ரைஸு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு அரிசி தாங்க இது. இது நம்ம இந்த மழை காலத்தில் இப்போ ரொம்ப மழை குளிர் எல்லாமே இருக்கிற டைமுங்க. இந்த டைம்லலாம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோமா, இந்த அரிசியெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம ஏதாச்சும் டிஷ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா நமக்கு ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. அப்போ நான் இந்த அரிசி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ஒரு பவுல் ஆஃப் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமே நான் ஒரு நைட் ஃபுல்லாக சோக் பண்ணுறதுக்காக தண்ணி ஊற்றி வைக்கிறேங்க. ஏன்னா நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சிட்டோன்னா அந்த ஒரு தண்ணியிலே நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நல்லாவே வாஷ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி சோக் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் நல்லாவே அரிசியெல்லாம் ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இனி நமக்கு அதை எப்படி நல்லாவே குக் பண்ணி எடுத்துடலான்னு கூட பார்த்துடலாங்க. இந்த பிளாக் ரைஸ் ரொம்பவே டைம் எடுக்குங்க குக்காய் கிடைக்கிறதுக்கு. அதனாலவே நான் குக்கரில் தாங்க போட்டு நல்லாவே குக் பண்ணி எடுக்க போகிறேன். குக்கரில் ஒரு 7-8 விசில் வச்சா தான் நமக்கு நல்லா இந்த ரைஸு வெந்து கிடைக்கும். அதுக்காக வேண்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லாவே நமக்கு வேக வச்சிடலாங்க. ஒரு 7-8 விசிலுக்கு அப்புறமேட்டு நீங்கள் எடுங்க, நல்லாவே நமக்கு ரைஸும் வெந்து கிடைக்கும்.
நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோங்க. பாருங்கள், ஈஸியாகவே நமக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். அப்போ குக்கரில் நல்லாவே நமக்கு நம்மளோடது கருப்பு கவுனி அரிசி நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இந்த அரிசி நமக்கு ஒரு மேஷர் யூஸ் பண்ணி நல்லாவே ஒன்று மேஷ் கூட பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கும் தெரிஞ்ச நல்ல ரெசிபி இந்த கருப்பு கவுனி அரிசி வச்சு குக் பண்ணுற நல்ல ஒரு ரெசிபி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் போட்டு தெரிவிங்க. ஈஸியாக நமக்கு பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் நான் உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ரொம்பவுமே நல்ல ஒரு அரிசி தாங்க இது. உங்களுக்கு வெயிட் லாஸ் எல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டு நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு அரிசி நீங்கள் ஒரு வாரம் மட்டும் எடுத்து வாங்க. பிரேக்ஃபாஸ்ட் டைமில் வெறும் வயிற்றுல நீங்கள் இந்த ஒரு அரிசி எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி வெரைட்டியாக குக் பண்ணி இட்லி, தோசை அப்படி என்னவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸில் ரிசல்ட் கிடைக்கும். நிறையவே நமக்கு இந்த ஒரு அரிசியில் நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு google இல் பார்த்தாலே தெரியும். அப்போ நம்ம மேஷ் பண்ண அரிசி என்ன பண்ணலான்னு கூட பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் தாங்க யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா கீ கூட யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டைமில். அப்போ தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் நான் யூஸ் பண்ணுறேங்க. பாருங்கள், நல்லா அது சூடாகி வரட்டும். நமக்கு இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த ஜீரகம் நல்லா சூடாகி வந்ததுக்கு அப்புறமேட்டு நமக்கு சின்ன வெங்காயம் தாங்க நான் இங்கே யூஸ் பண்ண போகிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியை நறுக்கிட்டு அது கூட நான் இது கூட போட்டு விடுறேன். குழந்தைங்களுக்கு கூட அவ்வளோ நல்லதுங்க இந்த ஒரு அரிசி. நல்ல எனர்ஜியாக இருக்கும். அது மாதிரியே ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு, கால்சியம் சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த அரிசி அவ்வளோ நல்லதுங்க. சாப்பிட்றது ரொம்பவே நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்போ தான் சின்ன வெங்காயம் அது மாதிரியே பச்சை மிளகாவும் நான் இந்த மாதிரி போட்டு விட்டு நல்லாவே ஒன்று சூட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அந்த வெங்காயம் நமக்கு நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி ஒன்று வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் போட்டு விட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு அந்த வெங்காயம் வதங்கி கிடைக்குங்க. காலையில் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி தான் நான் இந்த பிளாக் ரைஸ் வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி தாங்க நான் இங்கே காமிக்க போகிறேன். பாருங்கள், நம்ம வெங்காயம் எல்லாம் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம மேஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நம்மளோடது பிளாக் ரைஸ் அதுக்குள்ளே ஊற்றிடலாங்க. பாருங்கள், நல்ல ஒரு ஸ்மெல்லுங்க. இந்த டைமில் நல்லா கொதிச்சு வரணும். நம்ம அந்த தாளிப்பெல்லாம் நமக்கு நல்லாவே அந்த அரிசியில் அந்த சாப்பாட்டில் நம்மளோட அந்த பிளாக் ரைஸ் சாப்பாட்டில் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லாவே கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோ தாங்க, ஈஸியாக நமக்கு ரெடி பண்ணக்கூடிய ஒரு அருமையான பிளாக் ரைஸ் ரெசிபி. இந்த டைமுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கோகோனட் கூட நீங்கள் கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லாவே இருக்கும் அதோட டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லாவே கொதிச்சு வந்திருக்குது. இந்த டைமில் நான் ஒரு பீஸ் ஆஃப் கோகோனட் எடுத்து நம்மளோட பட்டர் கிரேட்டரில் நல்லா ஒன்று கிரேட் பண்ணி எடுத்துருக்கேங்க. காலையில் நமக்கு ஈஸியாக பிளாக் ரைஸில் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபிங்க. அந்த ஹோல் டேவே உங்களுக்கு நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனுங்க. கண்டிப்பாக ஒரு 1 வீக் நீங்கள் இது பிரேக்ஃபாஸ்ட்டே எடுத்தால் போதும், உங்களுக்கு உங்கள் வெயிட் லாஸில் நல்ல ரிசல்ட்டே கிடைக்குங்க. ரொம்ப பெனிஃபிட் இருக்கிற ஒரு அரிசி இது. உங்களுக்கு google இல் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரியுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஒரு அரிசியில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று குக் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். இட்லி, தோசை எல்லாமே பண்ணலாங்க. இந்த அரிசி நம்ம நல்லாவே பொடி பண்ணிவிட்டு நமக்கு கூழ் கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற ஒரு அரிசி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ தாங்க நம்மளோடது பிளாக் ரைஸ் கஞ்சி இங்கே ரெடி ஆயிருச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு அருமையான கஞ்சி, நல்ல டேஸ்ட்டு கூடங்க இது சாப்பிட்றதுக்கு. இது கூட தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே வேணும்னு அவசியமே கிடையாது. இது மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இப்போ மழை காலன்றதுனால நம்ம அடிக்கடி கேண்டில் யூஸ் பண்ணுற ஒரு நிலமை தான். இந்த கேண்டில் நம்ம யூஸ் பண்ணுற டைமில் அந்த கேண்டில் நல்லா உருகி அதாவது இடத்துல படும்போது அது மறுபடியும் நம்ம க்ளீன் பண்ணுற ஒரு நிலமை தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொட்டாங்குச்சி மேலே நம்ம கேண்டில் பற்ற வச்சிட்டோம்னா நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. கொட்டாங்குச்சி கீழே அந்த கேண்டில் மெல்ட் ஆகி வந்தால் கூட நமக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு மேலே நீங்கள் மழை காலத்தில் இந்த மாதிரி கேண்டில் பற்ற வைக்கும்போது அடியில் ஒரு கொட்டாங்குச்சி வச்சு விட்டுருங்க. நல்லா useful ஆக இருக்கும். அது யூஸ் கூட உங்களுக்கு ஈஸியாக பண்ணிக்கலாங்க. சேஃப் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி மேட்ச் பாக்ஸஸ் எல்லாம் நம்ம மழை காலன்றதுனால சீக்கிரமாக நமத்து போகுங்க. அதனாலேயே நம்ம திடீர்னு நமக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம பற்ற வைக்கும் போதெல்லாம் நமக்கு அது எரியவே எரியாதுங்க. மெயினாக காலையில் டைம்லலாம் மேட்ச் பாக்ஸ் யூஸ் பண்ணுறவங்கன்னா ரொம்ப தொல்லையாக இருக்கும் மழை காலத்தில். அப்படி நமத்து போகாமல் இருக்கிறதுக்கு சிம்பிளாக நமக்கு வீட்டில் பண்ணக்கூடிய ஒரு டிப்பு தாங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் குட்டி குட்டியாக நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த மேட்ச் பாக்ஸ்க்குள்ளே போட்டு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மேட்ச் பாக்ஸில் இருக்கிற அந்த ஸ்டிக்கு நமத்து போகவே போகாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே useful ஆக இருக்கும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி கேஸ்ரோல்ஸ் எல்லாம் நிறைய வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. மெயினாக நம்ம ஃபுட்டெல்லாம் வந்துட்டு சூடு போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு கேஸ்ரோலில் தான் நம்ம போட்டு வைப்போம். அந்த மாதிரி இருக்கிற டைமில் இந்த கேஸ்ரோலில் ஆல்ரெடி நம்ம ஃபுட்டெல்லாம் போட்டு வச்சது அந்த ஸ்மெல்லோ அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு பேலன்ஸ் கூட இருந்தால் கூட நம்ம மறுபடியும் போட்டு வைக்கிற அந்த புது சாப்பாடு எதுவாக இருந்தாலும் சீக்கிரமாகவே கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிற ஒரு விஷயம் தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ கழுவுனாலும் கூட நமக்கு அந்த ஒரு பேட் ஸ்மெல் அந்த கேஸ்ரோலில் இருக்குங்க. அந்த மாதிரி இருந்தாலே நம்ம புதுசாக போடுற ஃபுட்டெல்லாம் சீக்கிரமாகவே கெட்டு போயிருங்க. நைட்டு வரைக்கும் அந்த ஃப்ரெஷ்னஸாகவே இருக்காதுங்க, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு சின்ன நியூஸ் பேப்பர் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒன்று பற்ற வச்சுட்டு நீங்கள் அதை அணைச்சதுக்கப்புறம் அந்த ஒரு புகை வர்ற டைமில் நீங்கள் அந்த கேஸ்ரோலுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. ரொம்பவே ஒன்று பற்ற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், ஜஸ்ட் அந்த ஒரு புகை வர டைமில் நீங்கள் கேஸ்ரோலுக்குள்ளே போட்டு விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அந்த பேட் ஸ்மெல்லே கேஸ்ரோலில் இருக்காதுங்க. ரொம்ப useful ஆன ஒரு டிப்பு. அதுவும் இந்த மழை காலத்தில் நம்ம ஃபுட்டெல்லாம் சூடாக வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது கெட்டு போகாமல் நீங்கள் அது நைட்டு வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு டிப்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நல்ல ஒரு காட்டன் துணி எடுத்து நீங்கள் தொடச்சிட்டு கேஸ்ரோலில் நீங்கள் என்ன ஃபுட்டு போட்டு வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது போட்டு வச்சுக்கோங்க.
ஒரு தப்பும் வராதுங்க, கெட்டு போகவே கெட்டு போகாதுங்க. தட்டு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்கள் ஃபுட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக வேண்டிட்டு நியூஸ் பேப்பர் ரொம்ப ஒன்றும் எரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சின்னதாக ஒரு துண்டு நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு நீங்கள் அதை பற்ற வச்சு அணைச்சதுக்கப்புறம் அந்த சின்ன புகை உள்ளே பட்டாலே போதுங்க. அப்புறமேட்டு நீங்கள் கேஸ்ரோடில் போடுற அந்த ஃபுட்டெல்லாம் கெட்டு போகவே போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா சூடாகவே உங்களுக்கு அந்த ஹோல் டே ஃபுட்டு சாப்பிட்லாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாகவே இருக்குதுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த video வை மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.